அடியே ரோஸ், உன்னை நம்பி வந்ததுக்கு இப்படி அடி வாங்க விட்டுட்டியேடி, கையிலயும் கால்லயும்.
இந்தாடி, என்னமோ உனக்கு மட்டும் அடிபட்ட மாதிரி பேசுற, எனக்கும் தானே அடிபட்டுச்சு. நானும் தான் நல்லா கையிலயும் கால்லயும் வாங்கினேன்னு என்ன சொல்லிட்டா வரேன்.
அட போடி, செமையா வலிக்குது, என்னால முடியல.
சரி விடு, இங்க பக்கத்துல தான் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் காட்டுச்சு கூகுள் மேப்ல, நம்ம போவோங்க.
ஓகேடி. ஆனா எப்படி கரெக்டா தான் ஓடிட்டு வந்த, திடீர்னு எப்படி என்னடி ஆச்சு?
என்னன்னு தெரியல, திடீர்னு இந்த மானங்கட்ட ஸ்கூட்டர் பஞ்சர் ஆயிடுச்சு.
ஏண்டி காலையிலே காத்தெல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு செக் பண்ணி தானடி எடுத்துட்டு போனோம், அப்புறம் எப்படி திடீர்னு பஞ்சர் ஆகும்?
அதுதான் பூமாரி, எனக்கும் ஒன்றும் புரியல. நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணி தானே எடுத்துட்டு போனோம், எப்படி திடீர்னு பஞ்சர் ஆச்சோ? ஆணி எதுவும் ஏறிடுச்சா என்னன்னு தெரியல.
ஒருவேளை எப்படி இருக்குமோ, அந்த ரெண்டு பொறுக்கி நாய்களையும் நம்ம மாமா திட்டினார்ல, பழி வாங்குறதுக்காக நம்ம பைக்கை பஞ்சர் பண்ணி விட்டுருப்பானுங்களோ?
அட அவனுங்க அவ்வளோலாம் ஒர்த்து இல்லடி, அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டானுங்க. ரோடு தான் சரியில்லை, ஏதோ வர வழியில ஏதோ ஆணி ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன், அதான் பஞ்சர் ஆயிருக்கு.
நீ சொல்றதும் கரெக்ட் தான், கண்டிப்பா ஆணி ஏதாவது தான் ஏறி இருக்கும். அந்த பயலுங்களெல்லாம் பார்த்தா அவ்வளவு ஒர்த்தாலாம் தெரியல.
எஸ், அதே தான் நானும் சொன்னேன்.
என்னென்னமோ பிளான் பண்ணி கடைசியில என்னென்னமோ ஆன கதையால இருக்கு. இனி காலையில இருந்து யார் மூஞ்சில முழிச்சனே தெரியல, ஒண்ணுமே விளங்கல.
சரி விடு விடு, பாத்துக்கலாம். சரி வா, இங்க ஒரு பஞ்சர் கடை இருக்கு, பைக்கை பஞ்சர் விட்டுட்டு அதுக்கு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
வா போவோம்.
Hi sister.
Hi sir, how can I help you?
Sister, இந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல இருக்க மெடிசன்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் எடுத்தாங்களே.
ஆ கொடுங்க. ஜீரோ ஜீரோ கைனகாலஜிஸ்ட தானே பார்க்க வந்தீங்க?
Yes nurse.
Okay sir, ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டு தரேன்.
Okay nurse. அவங்க மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்க இந்த கேப்ல நம்ம ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி பெர்மிஷன் வாங்கிடலாம். ஹலோ ரோஹித். சொல்லுங்க சஞ்சய். என்ன Sanjay, it's already eleven o'clock ஆயிடுச்சு, இன்னும் உங்களை ஆஃபீஸ்ல காணோம். நீங்க லீவ் கூட எதுவும் அப்ளை பண்ணலையே. யா, ஆக்சுவலி நான் அதுக்கு தான் இப்போ கால் பண்ணேன். நான் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டேன். என்னோட ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ சடனா எமர்ஜென்சி இஷ்யூ ஆனதுனால என்னால் இன்ஃபார்ம் பண்ண முடியல. ஓ சாரி. ஓகே சரி, ஓகே லீவ் எடுத்துக்கோங்க. இல்ல இல்ல லீவ்லாம் வேணாம், நான் நேற்று வேற லீவ்ல தான் இருந்தேன். ஸோ அதனால எனக்கு ஒர்க் பெண்டிங் நிறைய ஒர்க் இருக்கு. ஸோ அதனால எனக்கு ஒரு ஆஃப் டே மட்டும் பெர்மிஷன் கிடைச்சா ஓகே தான். நான் டூ ஓ கிளாக்குள்ள ஆஃபீஸ் கண்டிப்பா வந்துருவேன். சரி ஓகே, நான் மேனேஜர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களோட permission half day permission approve பண்றேன். Okay Rohit, thank you so much.
Yeah okay Sanjay. அப்புறம் ஒய்ஃபை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆஃபீஸ் ஒர்க்கை விட ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம். So take care. Yeah sure, thank you Rohit. Okay, have a great day. Bye bye.
Sir இந்தாங்க சார், நீங்க கேட்ட டேப்லெட்ஸ்லாம் இதுல இருக்கு.
Thank you ma'am. டோட்டலாக எவ்வளோ ஆச்சு?
டோட்டலா சிக்ஸ் ஃபிஃப்டி ஆச்சு. அண்ட் ஒரே ஒரு டேப்லெட் மட்டும் இப்போ கரண்ட் அவைலபிளா இல்ல. நியூ ஸ்டாக்லாம் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல நாங்க இங்க லோட் பண்ணிடுவோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு வந்து அந்த டேப்லெட் மட்டும் வாங்கிக்கிறீங்களா?
ஓ அப்படியா, ஓகே மேம். சிக்ஸ் ஃபிஃப்டி தானே சொன்னீங்க?
Yes sir, total six fifty. அந்த டேப்லெட் மட்டும் ஒரு டூ ஹண்ட்ரட் வந்துடும். அது நீங்க வந்து வாங்கிக்கும் போது போட்டா போதும்.
ஓகே மேம், ஜிபே பண்ணிடுறேன்.
ஓகே.
இந்தாங்க டாக்டர், நீங்க சொன்ன டேப்லெட்ஸ்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
Thank you Sanjay. அப்புறம் உங்க ரெண்டு பேர்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் நிறைய பேச வேண்டியது இருக்கு.
என்னாச்சு?
தெரியல, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்னு சொன்னாங்க. கேப்போம் என்னன்னு.
டெஸ்டிங்லாம் முடிஞ்சா?
ஆ அதெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆனா ரிசல்ட் தான் என்னன்னு சொல்லல. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்னு சொன்னாங்க. நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், சொல்லவே இல்லை.
சரி ஓகே, என்னன்னு கேட்போம். சொல்லுங்க டாக்டர், லக்ஷனா சேஃபா தானே இருக்கா? உள்ள வளர்ற பாப்பாவும் நல்லா தானே இருக்கு?
பாப்பாவோட ஹெல்த் இப்போதைக்கு நல்லா இருக்கு. அண்ட் இவங்களோட ஹெல்த் சுத்தமா நல்லா இல்ல.
புரியல டாக்டர், கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் எயிட் மந்த் ரீச் பண்ணிட்டாங்க. ஆனா ப்ராப்பரான செக்கப் இல்ல, ப்ராப்பரா மெடிசன்ஸ் இன்டேக் பண்ணல, ஏன் ஈவன் ப்ராப்பரா ஃபுட் கூட அவங்க எடுத்துக்கல. இதனால பேபியோட நிலைமையும் அவங்களோட நிலைமையும் ரொம்ப மோசமா இருக்கு. சொல்ல போனா பேபியோட நிலைமையோட அம்மாவோட நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு.
எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல டாக்டர், குழந்தை சேஃப்டியா தானே இருக்கு.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? பேசிட்டு தானே இருக்காங்க. இதுக்கு இப்ப நாங்க என்ன டாக்டர் பண்றது?
ஆக்சுவலி சொல்ல போனா இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. பட் ஒன்னு வேணா பண்ணலாம்.
என்ன டாக்டர் சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா அதை ஃபாலோ பண்றோம்.
இனி வர நாட்கள்ல ப்ராப்பரா செக்கப்க்கு வரணும், ப்ராப்பரான ஃபுட் இன்டேக் பண்ணணும். நான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறேனோ அதெல்லாம் தெளிவாக ஃபாலோ பண்ணணும்.
இது எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணா ரெண்டு பேரோட ஹெல்த்தும் நல்லா இருக்குமா டாக்டர்?
இப்போதைக்கு அதை என்னால் ஷோராக சொல்ல முடியாது. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் என்கிட்ட வந்துட்டீங்கன்னா நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ஓகே டாக்டர், ஷோரா ஃபாலோ பண்றோம்.
அப்புறம் மிஸ்டர் சஞ்சய், நீங்களும் இதில் நிறையா வேலை பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல புரியல டாக்டர், நானும் மெடிசன்ஸ் எடுத்துக்கணுமா? நான் ஏன் மெடிசன்ஸ் எடுத்துக்கணும்?
நான் உங்களை மெடிசன்ஸ் எடுத்துக்க சொல்லலை, பட் நீங்கள் உங்களோட ஒய்ஃபை இது வரைக்கும் எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ஓகே டாக்டர், பாத்துக்கிறேன்.
அவங்க இதுக்கப்புறம் கரெக்டாக டைமுக்கு எல்லா மெடிசன்ஸும் எடுத்துக்கணும். ஹெல்த்தியான ஃபுட்ஸ் மட்டும் தான் சாப்பிடணும். நான் ஒரு சார்ட் போட்டு தரேன், அது ஃபாலோ பண்ணி அது பேசிஸில் தான் எல்லா ஃபுட்டும் சாப்பிடணும்.
Okay doctor.
அழுவாத லக்ஷனா, அதான் டாக்டர் சொல்றாங்களே, டாக்டர் சொன்ன மாதிரி செஞ்சா எல்லாமே நல்லதாயிடும். நீ அழுகாம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
ஓகே சஞ்சய்.
நாங்க எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்றோம் டாக்டர்.
ஓகே, அப்புறம் லக்ஷனா, உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்க ஸ்ட்ரெஸ் எதுக்குமே ஆயிக்க கூடாது, ரிலாக்ஸா இருக்கணும். நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா நீங்க அழுதீங்க அப்படின்னா அது கண்டிப்பா குழந்தைய பாதிக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியா இருங்க. அப்புறம் சஞ்சய், லக்ஷனாவை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப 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 ஹாப்பியா வச்சுக்க ட்ரை பண்ணுங்க.
ஷோர் டாக்டர், இதுக்கப்புறம் நான் கண்டிப்பா அவளை ஹாப்பியா வச்சுக்குவேன். சொல்லுங்க, யாருக்கு என்னாச்சு?
ஏ ரோஸ், டாக்டர் செம்மையா இருக்காரி.
மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கா?
கல்யாணம் ஆனா என்ன, அழகா இருந்து ரசிக்க வேண்டியதானே.
அது சரி, ஆனா உண்மையா சொல்ல போனா டாக்டர் செம்மையா தான் இருக்கார்ல. ரொம்ப கியூட்டா சின்ன பையன் மாதிரி இருக்காரு. இவரை போய் எப்படிதான் டாக்டர் ஆனாலும் சரியான கியூட்டா இருக்காரு.
மேடம், உங்களுக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஞாபகம் இருக்கட்டும்.
இப்ப நீ தானடி சொன்ன அழகா இருந்தா ரசிக்க வேண்டியதானே அப்படின்னு.
அது சரி.
உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்க போறீங்களா இல்ல என்ன இஷ்யூன்னு என்கிட்ட சொல்ல போறீங்களா? சொன்னா தானே என்னால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்.
Sorry doctor, actually.
ஏய் ரோஸ் ரோஸ் ரோஸ்,
என்னடி
நானே சொல்றேன் ப்ளீஸ்.
சொல்லி தொலை.
அது வந்து டாக்டர், நானும் இவளும் பைக்ல வந்துட்டு இருந்தோம். இவளுக்கு பைக் ஒழுங்காவே ஓட்ட தெரியல. ஒழுங்கா ஓட்டாம எனக்கு கீழே தள்ளி விட்டுட்டா. கையில ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ரொம்ப வலிக்கிறீங்க, வந்து பாருங்களேன்.
இல்ல இல்ல, ஆக்சுவலி நான் ஒழுங்கா தான் ஓட்டுவேன். ஆனா என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு பைக் பஞ்சர் ஆயிடுச்சு. அதனால தவறி கீழ விழுந்துட்டோம்.
ஆனா பாருங்களேன், கீழே ரெண்டு பேரும் தான் சேர்ந்து விழுந்தோம். அவளுக்கு அடியே படல. எனக்கு கையில சரியான ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க, முடிஞ்ச ஒரு பெரிய கட்டே போட்டு விடுங்களேன்.
ஐயோ இல்ல டாக்டர், அவ்வளோ பெரிய அடியெல்லாம் அவளுக்கு படல, லைட்டா தான் பட்டுச்சு.
சரி ஓகே, எனஃப் எனஃப், நான் என்னன்னு பாக்குறேன். ஐயோ, காலங்காத்தாலே ரெண்டு அரலூஸ் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் போலயே. சரி போய் என்னன்னு பாப்போம். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நவறீங்களா? நான் உங்களை செக் பண்ணணும்.
Okay doctor.
இந்த கையிலையா?
Yes doctor.
அடி ஒன்றும் அவ்வளவா பட்ட மாதிரி இல்ல. ஜஸ்ட் நீங்க லைட்டா கழுவிட்டு மஞ்சத்தூள் வச்சு ஒரு பேண்டேஜ் போட்டிருந்தாலே சரியாயிருக்கும். இதுக்கு போய் இவ்வளவு தூரம் ஹாஸ்பிட்டல் வரணும்னு அவசியம் இல்லையே.
இல்ல டாக்டர், you know what, எனக்கு ரொம்ப பெயினா இருந்துச்சு. என்னால இந்த பெயினை தாங்கிக்கவே முடியல. அதனால தான் நாங்க ஹாஸ்பிடல் வந்தோம். நீங்க என்னன்னா இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி பார்த்த உடனே எல்லாமே தெரிஞ்சிருமா? என் வலி எனக்கு தான் தெரியும்.
சரி, ஓகே ஓகே ஓகே, ரிலாக்ஸ். ஏன் இப்படி ஓவரா ரியாக்ட் பண்றீங்க? It just a small problem தான். நான் லைட்டா டிஞ்சர் போட்டு பேண்டேஜ் போட்டு விடுறேன், போதுமா?
Okay doctor.
Excuse me.
Doctor, என் பேர் எக்ஸ்கியூஸ் மீ இல்ல டாக்டர், ரோஸ். எங்க அழகா ரோஸ்ன்னு கூப்பிடுங்க பாப்போம்.
என்ன எளவோ. ஓகே மிஸ் ரோஸ், ஆக்சுவலி இப்போ என்கிட்ட டிஞ்சர் அவைலபிளா இல்லை. நீங்க போய் கீழே இருக்க ஃபார்மசில டிஞ்சரும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் ஆயிலும் வாங்கிட்டு வரீங்களா?
ஷோர் டாக்டர், நீங்க சொல்லி நான் வாங்கிட்டு வராம இருப்பேனா? கண்டிப்பா வாங்கிட்டு வரேன் டாக்டர்.
ஓகே, போய் குயிக்கா வாங்கிட்டு வாங்க.
ஷோர் டாக்டர், இப்பயே போய் வாங்கிட்டு வரேன்.
சரி போங்க, பேசிட்டே நிக்காதீங்க, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க. அவங்க வலியில துடிக்கிறாங்களா இல்லையா?
அது ஒன்றும் அவ்வளோ பெரிய அடியே இல்லை. ஆனா இவர் ஏன் அப்படி சொல்றாரு? டாக்டர்னாவே இப்படிதான் இருப்பாங்க போல. சரி போய் வாங்கிட்டு வருவோம்.